அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். புத பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று பஞ்சமி திதி ஆதலால் இத்திதியில் வராகி தாயாரை வழிபட வறுமைகள் அனைத்தும் அகன்று போகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனுபோக சுத்தி இதில் மூன்றாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. போரேரேனின் பொன்னகர்வாயின் நீ போந் அருளி இருள் நீக்கி வாரேறு இளமின் முளையாளோடுடன் வந்தருள அருள் பெற்ற சீரேரடியான் நின் பாதம் சேர கண்டும் கண் கெட்ட ஊரேராயிங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உழவாதே உயிர்தான் உழவாதே. வார் ஏறு கச்சி கட்டிய சீர் ஏறு அடியார் தவத்தில் சிறப்பு எய்திய அன்பர்கள் ஊர் ஏறு பன்றி உழவாது நீங்க பெறாது. அஞ்ஞான இருளை நீக்குதல் என்னும் போர் புரிதலில் ஆண் சிங்கமே அருள் புரிதல் பொருட்டு பராமார்த்திக பெரும் நிலையினின்று பிரபஞ்சம் சிறுநிலைக்கு யாண்டும் யௌவன தசையில் இருக்கும் நினது அருள் சக்தியோடு நீ எழுந்தருளுகின்றாய். தவத்தால் பரிபரிக்கும் பரிபக்குவம் அடைந்துள்ள உன் அன்பர்கள் உன் அருளால் உன்னை அடைய பெறுவதை காண்கின்றேன். ஆயினும் கண்ணில்லாத ஊர் பன்றி போல் நான் இங்கு கீழ்மையில் உழல்கின்றேன். இப்படி இருப்பதை விட நான் உயிர் துறந்து விடலாகாதா எம் இறைவா என்று உன்னை உணராது உன் அன்பை நான் பொருட்படுத்தாது இவ்வாழ்க்கையை நான் வாழ்ந்து என்ன பயன் என்று இறைவனிடத்தில் வேண்டும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.